வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் செய்ய போகிறோம். நம்ம வீட்டு தேங்காவை எடுத்து வீட்டிலே தேங்காய் எண்ணெய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்கிறான். தேங்காய் உரிக்கிறது நல்லா முத்துன தேங்காவாக எடுத்து ஃபஸ்ட்டு உரிச்சிட்டு 5 தேங்காய் வச்சு செய்வோம். தோட்டத்திலேயே செய்ய போகிறோம். கொஞ்ச நேரம் டைம் ஆகும்.
என்ன காய்ச்சறது? என்ன
எண்ணெய் காய்ச்சிருது. தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். அது என்னது சுத்தமான தேங்காய் எண்ணெய்ன்னு கேட்பீங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்.
அந்த குளிர்காலத்தில் கட்டிடும், வேஸ்லின் மாதிரி மாறிடும்.
கட்டிடும்,
அதுதான் சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
நல்ல கண்ணாடி மாதிரி அப்படியே அது வாசனை.
இப்போ நாங்கள் வந்து அந்த தேங்காய் எண்ணெய்க்கு தேங்காய் பால் எடுக்கிறோம். முதல்ல இதை வந்து தேங்காய் பூ எடுத்துட்டு அதில் தேங்காய் பாலை எடுத்து சட்டியில் ஊற்றி நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம்.
எனக்கு அந்த எல்லாரும் உரிக்கிற மாதிரி உரிக்க தெரியாது.
ஆமாம் ஆமாம் சொல்லுவோம். அப்படி வெட்டி உனக்கு ஒரு பாதி எனக்கு ஒரு பாதி உருன்னு உறிஞ்சு வச்சிடும்.
அந்த அங்கே
ஐயோ கதை வெயிட் இருக்குது.
அங்கே
எவ்வளோ நார் இருக்குது பாருங்களேன். உள்ளே சின்ன காயாக இருக்கும் போல்.
இல்லை இல்லை
இப்போ கொஞ்சம் காய் இங்கே சிறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ பெரிய தேங்காய் வரும். முன்னாடியெல்லாம் பெரிய சைஸ் தேங்காய்.
இல்லை, இந்த மரத்துக்காய் பெருசாக இருக்கும். இந்த மரத்துக்கு
நல்லா இனிக்கும் இந்த தேங்காய். சும்மாவே சாப்பிடுவோம். அவ்வளோ இனிப்பு இல்லை.
மல்லா 5 தேங்காய் உரித்து கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா தேங்காவை துருவி பால் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். நம்மக்கிட்ட தேங்காய் நிறைய இருக்கிறதுனால தான் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு தான். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் தேங்காய் எண்ணெய் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாச்சு தோட்டத்தில் சமைச்சி, இன்றைக்கி தான் முதல் நாளாக எடுக்கிறேன். இப்போ தேங்காய் பால் வந்து கையிலேயே நல்லா பிழிஞ்சு எடுத்தோன்னா நல்லா பால் வரும். அதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி பிழிஞ்சால் நல்லா வரும். இப்போ பாருங்கள், 2 கையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பால் நல்லா வரும். இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்ப்போம். எனக்கு வந்து நல்லா வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. நல்லா வந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். இது முதல் வாட்டி ட்ரை பண்ணுறேன். ஒரு வேளை சக்ஸஸும் ஆகலாம், ஃபெயிலியரும் ஆகலாம், பார்ப்போம். நான் பாட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்கிறேன். மல்லா வந்து அங்கே அடுப்புக்கிட்ட உட்காந்துருக்குறான். ரெடி பண்ணணும் இப்போது.
பார்க்கலாம். தீபாவளி லீவுக்கு ஊருக்கு போன ஜெமி திரும்ப வந்தாச்சு. ஜெமி எங்கன்னு கேட்டிங்கல்ல, பார்த்துக்கோங்க, ஜெமி வந்தாச்சு. இப்போ நாங்கள் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் வச்சு நல்லா காய்ச்ச வேண்டியது தான்.
இப்போ நாங்கள் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சட்டியை வைக்கிறேன். இதில் தான் இப்போ தேங்காய் எண்ணெய் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு க்ளீனாக ஒரு தேங்காய் எண்ணெய் எடுக்க ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வருதுன்னு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். நான் ஊற்றுறேன். இது வந்து நான் வந்து ஏற்கனவே பார்த்துருக்குறேன் நிறைய நிறைய வீடியோஸில் பால் ஊற்றி தேங்காய் எண்ணெய் எடுக்கிறது. இன்றைக்கி தான் முயற்சி பண்ணுறேன். நம்மக்கிட்ட தான் இவ்வளோ தேங்காய் இருக்குதே, அதனால் அதை செஞ்சு பார்ப்போம். தேங்காய் இல்லைன்னா கவலைப்படலாம், நம்மக்கிட்ட நிறைய தேங்காய் இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் செய்வோம்.
வந்தாவா தேங்காய் எதை போடுறது? இது அதே
எப்படியும் தேங்காய் எண்ணெய் கடையில் வாங்குவோம் தலைக்கு போடுறதுக்கு. இதுக்கெலாம் வீட்டிலையே கிடச்சிதுன்னா சூப்பராக இருக்கும்ல.
கிண்டணுமா?
ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் தோட்டத்தில் சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
கிண்டிக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை, அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கிண்டலாம். ஃபஸ்ட்டு கொதிக்கிட்டோம். இப்போ இவ்வளோ பாலுக்கு நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வரும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் தான் வரும். ஆனால் சுத்தமாக வாசனையான எண்ணெயாக இருக்கும். அது நல்லா இன்னும் கொதிக்கணும், நிறைய டைம் இருக்குது. கொதிக்குது, நல்லா கொதிச்சு சுண்டணும். அது அதுக்கப்புறம் தான் அந்த எண்ணெய் வரும், மஞ்சள் கலரில் வரும்.
கலர் மாறுது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர வர.
கொஞ்சம் எண்ணெய் தான் வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம 5 தேங்காய் போட்டோம், வரப்போகிறது கொஞ்சம் எண்ணெய் தான் வரும்.
ஆமா, முதல்ல இருந்த அளவுக்கு இப்ப இருக்க அளவுக்கு பாருங்க.
இவ்வளோ எண்ணெய் தான் வரப்போகுது.
பிடிக்குதுன்னா கிண்டுவோம். போட்டு மேலே தெரிக்குது பாரு. கமார்கட் செய்யலாம்.
அப்போ இது அப்படியே கருகிடுச்சுன்னா கமர்கட்
கமார்கட்.
அப்படின்னா
கவர்க்கிறதுக்கு சீனி போடணும்ல.
சீனியை கொட்டிடணும், எண்ணெயை எடுத்துட்டு அதை இது பண்ண வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், அதை போட்டு செஞ்சோம்னா.
அப்போ நீங்கள் பழைய காலத்தில் தேங்காய் எண்ணெய் செஞ்சுருக்குறீங்களா?
நான் செஞ்சது இல்லைம்மா.
வாங்குவீங்க கடையில்?
ஆமாம், கடையில் தான் வாங்குவோம். நாங்கள் செஞ்சதே கிடையாது, தேங்காய் எண்ணெய் செஞ்சது கிடையாது. ஏன்னா அந்த டைமில் எங்களுக்கு தென்னை மரம் இருக்கலை,
ம். ஆ.
கடையில் தான் வாங்குவோம் தேங்காய்.
ம்.
அந்த கொழும்புல தானே இருந்தோம்.
ம்.
அப்போ பொல் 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 பொல்லுட்டு வருவான் காலையில்.
தேங்காய் எண்ணெய் விற்றுட்டு தேங்காய்
தேங்காய் பெரிய ஒரு
பொல் பொல்னா தேங்காய், பொல்னா தேங்காய்.
பொல்னா தேங்காய், பொல் தெல்னா தேங்காய் எண்ணெய்.
ஆமாம் ஆமாம், அது இப்போ வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
தேங்காய் வாங்கணுமே, இல்லைன்னா மார்க்கெட்லேருந்து தூக்கிட்டு வரணும் தேங்காய்.
ம். ம்.
இது ரோட்லேயே கொண்டு வந்து பொல் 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 பொல்னு காலையில் வருவான்.
பொழு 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 பொழு.
வெறும் தேங்காய் மாத்திரம் ஒரு கருத்தையில் வச்சு கொண்டு வருவான்.
ம்.
அந்த கருத்தையில் போய்
கருத்துன்னா தள்ளு வண்டி.
தள்ளுவண்டி.
தள்ளுவண்டி, அந்த தள்ளுவண்டி அவன் தான் தள்ளிட்டு வருவான். தேங்காய் இருக்கும், எல்லோரும் வாங்குவோம். 4 தேங்காய், 5 தேங்காய், 3
அவன் தள்ளிட்டு வராம வேற ஒருத்தனை
ம்.
தேங்காய் வேணுன்ற மாதிரிட்டு வாங்கிக்குவோம்.
தள்ளிட்டு வருவான்.
ம்.
இந்த நமக்கு தேங்காய் இப்போ தானே தென்னை மரம் நான் வந்த பிறகு இந்த தோட்டத்தில் வச்சது.
ம்.
அதனால நமக்கு இருந்தது. இப்போ தேங்காய்
ஆனால் இங்கே எல்லாம் தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்பாங்கல்ல.
அதில் வந்து அந்த ரயத்துக்கு முன்னால்
பொங்குமா?
ம்
இப்படி வச்சா பொங்குமா?
பிசிசி கோகோனட் ஆயில்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு.
பொங்காதா?
ம்
அவங்க தான் நல்ல கோகோனட் ஆயில் இருக்கிறதுலே நல்ல தேங்காய் எண்ணெய்.
ம்
அவங்க வந்து வெள்ளை ஒயிட் கோகோனட் ஆயில், அப்புறம் நார்மல் ஆயில், ரிஃபைண்ட் ஆயில்.
ம் ம் ம்
அவங்க தான் சோப்பும் செய்வாங்க.
ம். அப்போ தேங்காய் எண்ணெய் சோப்பாக இருக்கும்.
ஏன்னா பை ப்ராடக்ட் தேங்காய் எண்ணெய்க்கு.
ம். ஆனால் நல்லது தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் ஸ்கின்னுக்கு,
ரொம்ப கைக்கெல்லாம் ரொம்ப இப்போ கை போட்டால் நிறைய பேருக்கு ரியாக்ஷன் வருது இல்லை, கையில் ஒரு மாதிரி சொர சொரப்பு புண்ணு மாதிரிலாம் வருது.
ட்ரை ஆகாமல். ம் ம்.
முந்தி காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் அது.
தேங்காய் எண்ணெய் சோப்பு.
அதை வச்சு தான் பாத்திரம் விளக்குவோம்.
நீங்க பாதிச்சிருக்கீங்களா புஷ்பா?
எண்ணெய் கொஞ்சம் வருது. ஆனால் 5 தேங்காய்க்கு நல்ல ஒரு இவ்வளோ பெரிய பாட்டில் எண்ணெய் வரணும். எங்களுக்கு கொஞ்சம் தான் வருது.
ஆனால் வரல எங்களுக்கு.
ஏதோ தப்பு நடந்திருக்குது. யார்?
நான் சொல்லட்ட தப்பு என்னன்ட்டு, இதுல தேங்காய் இருக்குது.
ஆ
தேங்காய் இருக்கக்கூடாது, வெறும் தண்ணியும் பாலும் தான் இருக்கணும்.
ஆமாம், தேங்காய் கொஞ்சம் அரைஞ்சி.
தேங்காய் இது பொடி இருக்குது, தேங்காய் இது இருக்குது, பவுடர் இருக்குது.
சரி, அப்போ இந்த கேள்வியை மக்களுக்கே கொடுத்துருவோம்.
ஆமா,
ஆமாம்,
நீங்களே சொல்லுங்க இதுல என்ன தப்பு நடந்திருக்கோன்னு. எங்களுக்கு எண்ணெய் வரல. 5 தேங்காய் போட்டு பால் எடுத்து தான் செஞ்சோம்.
இத்தனைக்கும் முத்துன தேங்காய் தான்.
ஆமாம், ஆனால் எண்ணெய் வரல. இப்போ நாங்கள் இதை அப்படியே ஸ்வீட்டாக மாற்ற போகிறோம். சீனியை போட்டு பர்ஃபி மாதிரி செஞ்சு விட்டுரு போகிறோம். அவ்வளோதான், இன்னைக்கு வீடியோ முடிஞ்சு போச்சு.
இன்னும் கொஞ்சம்
இது வந்து ஃபெயிலியர் தேங்கெண்ணெய், ஃபெயிலியர் தேங்கெண்ணெய்.
நோ நோ this உட்காந்துரும் பக்கத்துல.
ராக்ஸி வாமா, இந்தா. இங்க வா, இங்க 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 இங்க. ஐ, தலையை ஒரு இது ஒரு ஆட்டம் ஆட்டிடு.
இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டுவாரு.
ராக்ஸி வா, ராக்ஸி, ராக்ஸி இங்க வா, இங்க வா.
அடுப்பை கூட எரிக்காதப்பா, உனக்கு தான் கண்ணில் படும்.
ராக்ஸி, ராக்ஸி கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு போமா.
அல்லாண்டு அல்லாண்டு அல்லாண்டு.
அதுக்கு தெரியும் அந்த வார்த்தை. தேவிக்கு அடிக்கடி சொல்லி இருக்குது. சிங்களத்துலயும் கொஞ்சம் தெரியும்.
Good morning. Good morning, Mister Roxy.
குளிக்கணும், உள்ள போடுமா.
அடுப்புல போட்டுருவோமா?
குளிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் பிடிக்க ட்ரை பண்றோம், இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு.
ஆ, விறகு போட்டுருவோமா ராக்ஸி? நான் விறகு போட்டுருவோம், விறகு போட்டுருவோம், விறகு போட்டுருவோம், விறகு
மாட்டிக்கிட்டாரு. ஐயோ பாவம்.
ஐயோ ஐயோ ராக்ஸி, எங்க ராக்ஸி பாவம்,
போட்டுருவோம், விறகு போட்டுருவோமா? விறகு போட்டுருவோமா?
ராக்ஸி பாவம்.
விறகு போட்டுருவோம், விறகு போட்டுருவோம்.
போடுற கூட்டுல போட்டுற போட்டுட்டு முடியாது கொட்ட போகுது.
ஏய் தெறிக்க போகுது, தெறிக்க போகுது, தெறிக்க இல்ல இல்ல தெறிக்க போகுது.
ராக்ஸி ஜெயிலுக்கு போகுது.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
இப்போ பேச ஆரம்பிச்சிரும் ராக்ஸி. காலை வச்சு தடுக்குது பாத்தியா கேட்டுக்குள்ள போறதுக்கு. கொஞ்சம் அடிச்சு பார்ப்போம் எண்ணெய் எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம். இருங்க, இதை வந்து ஜெல்லி மாதிரி இருக்குது இப்போ.
இந்த தேங்காய் வந்து 1000 ரூபா தேங்காய். 1000 ரூபாய்க்கு இவ்வளவு தேங்காய்.
1000 ரூபாய்க்கு எவ்வளவு எண்ணெய் கிடைச்சிருக்குது பாருங்க. தண்ணியும் சேர்ந்து வருது, எண்ணெய் மட்டும் இல்லை அது.
ஆமா,
கொடுங்க, அதுலயே போட்டு செஞ்சிருவோம்.
இப்போ நாங்கள் அது ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க.
இது வந்து ஸ்வீட் செய்ய போகிறாங்கன்னா என்ன ஸ்வீட்டுன்னு தான் தெரியல இது.
தேவிகா, கரண்டி கொடுங்க.
சரி சரி, அதான் சொல்லணும். அந்த ஜோக்கில் சொல்கிற மாதிரி நீ செய்யுமா வந்து நான் பேர் வச்சுக்கிறேன் அப்படின்வாங்கல்ல.
ஆமாம்.
அரிசி மாவு போடு சாரா.
அரிசி மாவு கொடுங்க தேவிகா.
இப்போ சீனி அள்ளி கொட்டியாச்சு. ம்.
போதும் போதும் சீனி.
இது மாவு போடுவோம்ல, அதனால அரிசி மாவு தானே.
ஆமா.
அதே அதனால வேற மாவு கொடுத்து.
போதும்னு நினைக்கிறேன் சாரா.
போதுமா? ஆ, அவ்வளோதான் தேவிகா.
ரைட்.
இது சீனி மட்டும் இங்க.
இது என்ன செய்ய போறீங்கன்னு முதல்ல சொல்லுங்க.
இது என்ன வருதோ அதுதான்.
இதுல என்ன வருதோ அது
என்ன பேர்?
நாங்க வைக்கிறது தான் பேரு.
நீங்க தானே சொன்னீங்க பேர் வச்சுக்கலான்னு.
ம்.
நாங்க வைக்கிறது தான் அதுக்கு பேரு.
அதனால பேரை வைப்போம். சைடு கொட்டி இருக்குது மாவு.
எப்படி ராஜா சொன்னது கரெக்டா?
கரெக்டு தான்.
ஆ, என்ன வராதுன்னு சொன்னேன், வரல.
ராஜா சொன்னா தப்பே ஆகாது.
ஆ.
எண்ணெயே வராது இல்லைன்னா.
ராஜா சொல்லி ராஜா கைய வச்சா ராங்கா போகாது மாதிரி ராஜா சொல்லி வச்சா
ஆமா, சொன்ன அதே தான் நடந்துச்சு. வந்து ஸ்வீட்டாக மாற்றிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, சீனி, ஏலக்காய்லாம் போட்டுடுவோம். இது ரெடி ஆகிட்டு இருக்குது. எண்ணெயும் வந்துடுச்சு.
ரெண்டு அப்படியே
இங்கே பாருங்க எண்ணெய் இப்படி தான் வரணும் எண்ணெய். ஆனால் இந்த ஸ்வீட்டுக்கு வருது எண்ணெய். இப்போ நாங்கள் இதை எடுக்க முடியாது. எடுத்தோம்னா எறும்பு தான் கடிக்கும். அது நாங்கள் வேறு ஏதாவது செய்யறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்.
அது என்ன வந்துச்சு பத்தியா? ஒரு கால் பாட்டில் வந்துருச்சு.
எண்ணெய் பாருங்க எவ்வளோ வந்துச்சு.
வந்துருச்சு, நல்லாவே வந்துருச்சு.
கால் பாட்டில் என்ன வந்துருச்சு.
எண்ணெய் வந்துச்சு. இந்த எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு இங்கே பாருங்க.
அப்ப இன்னைக்கு செமி சக்சஸ் இது.
தேங்காய் எண்ணெய் செஞ்சிட்டோம் பாருங்க. இப்போதான் ஒழுங்கான தேங்காய் எண்ணெய் வந்திருக்குது. ஸ்வீட்டும் வந்துச்சு, தேங்காய் எண்ணெயும் வந்துச்சு.
2 in 1.
இப்போ இந்த எண்ணெயை வந்து நல்ல ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டணும்னு வச்சுக்கோங்க, இன்னும் கிளியர் ஆகிடும். அவ்வளோதான். அப்புறம் அதுலேருந்து எங்கே எண்ணெய் வரப்போகுது? கட்டணும்.
இது என்ன ஸ்வீட்டோ நம்மளே தான் பேர் வைக்கணும் இதுக்கு.
இது நம்ம கண்டுபிடிச்ச ஸ்வீட்டு, அந்த நொடியில் கண்டுபிடிச்சது. சாப்பிட்டு பாரு மல்லா. இது பேர் என்ன தெரியுமா? உப்புமா ஸ்வீட்டு.
தேங்காய் எண்ணெய்க்கு ஏதாவது சம்பந்தமா பேர் வைக்கணும். ம்.
என்ன ஸ்வீட் மல்லா?
தேங்காய் கோவான்னு சொல்லணும். தேங்காய் கோவா, பால் கோவா மாதிரி.
ம், இது வேற, இது வேற, ஊற்ற போதும். இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய்.
ம்.
அதுல என்ன இருக்கு?
அதுலயும் என்ன இருக்கு? புளிஞ்சு எடுக்கலாம் அதை.
ம்.
Sit, sit. Good girl. Gipo, gipo, gipo. Good girl, good girl. Chocky, good girl, good girl, good girl. Yango Shipanto. Sit, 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 sit.
Sippy sit sit.
இவன் கெட்ட பையன்.
சிப்பிக்கு இன்னும் படிக்கல அந்த கிளாஸு அதாவது சிட்டும் கிப்பா இது ரெண்டும் சாக்கி ரெண்டு கிளாஸ் போயிருக்குது சாக்கி. அதனால சாக்கிக்கு தெரியும். சிப்பி கொஞ்சம் அடம் பிடிக்குது, கற்றுக்க மாட்டேங்குது.
ராக்ஸியை குளிக்க வைக்கிறதுக்கு எப்படியோ பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. ஆனால் அதுக்கு இஷ்டமே இல்லை உள்ளே இருக்கிறதுக்கு. எப்படி அந்த கம்பியை போட்டு கடிக்குது பாருங்கள். அதுவாக இஷ்டப்பட்டு ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரோம். நம்ம பிடிச்சி குளிக்கவே வைக்கக்கூடாது, அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
Yeah.
கதவை திறக்க சொல்லி எவ்வளோ பிரச்சனை பண்ணுது பாருங்கள் ராக்ஸி. இருந்தாலும் திறந்து விட மாட்டோம், குளித்ததுக்கப்புறம் தான். இன்றைக்கி நாள் இப்படி தான் மக்களே போச்சு. தேங்காய் எண்ணெய் சரியாக எங்களுக்கு எடுக்க வரல. இன்னொரு வாட்டி ஆனால் ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. Thank you, bye.